என்ற பெயர் தான் தமிழர்கள் மத்தியிலே மிக பரவலாக அறியப்பட்ட ஒரு பெயராக இருந்திருக்கின்றது. இன்று வல்லாட்டம் என்ற பெயரை தமிழ் அறிஞர்கள் உட்பட பலர் முன்னிலைப்படுத்துகின்றார்கள். அது புழக்கத்திற்கும் வருகின்றது. இதை முக்கியமாக புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் அல்லது ஈழத்தமிழர்கள் மத்தியிலே இந்த வல்லாட்டம் என்ற பெயரை பற்றியும் அதன் வரலாறு பற்றியும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் தொடர்ச்சியாக எழுதியும் பேசியும் வருபவர் இந்த உலகத் தமிழர் சதுரங்க பேரவையின் ஒரு உறுப்பினராகவும் செயற்பட்டுக் கொண்டிருப்பவர். சதுரங்கம் வல்லாட்டம் தொடர்பாக வெள்ளாட்டத்திலே ஆர்வத்துடன் பங்கு பெற்றுபவர், அதனை பற்றி பயிற்சியும் கொடுப்பவராக இருக்கின்றார் இலங்கநாதன் குகநாதன் அவர்கள் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் இந்த வல்லாட்டம் என்ற பெயர் பற்றி கொஞ்சம் விளக்கத்தை கேட்கலாம் நினைக்கிறேன். தொடர், முக்கியமாக நீங்கள் வல்லாட்டம் பற்றி பேசியிருக்கின்றீர்கள். இந்த வல்லாட்டம் என்ற சொல் எங்கிருந்து வந்திருக்கின்றது? அது இப்போதுதான் தமிழ் தமிழர்கள் மத்தியிலே புதிதாக வைக்கப்பட்டதா அல்லது அது புழக்கத்திற்கு இப்போது எவ்வாறு வந்திருக்கின்றது?
பெருமளவுக்கு இன்றைக்கு சதுரங்கம் என்ற சொல்லத்தான் செஸ்ஸுக்கு பதிலாக தமிழர்கள் பயன்படுத்துகிறார்கள். இது உண்மையில் ஒரு தூய தமிழ் சொல் அன்று. அதற்கான தமிழ் சொல்லாகத்தான் நாங்கள் வல்லாட்டம் என்பதனை முன்னிலைப்படுத்துகிறோம். இந்த வல்லாட்டம் என்ற சொல் இடையில் புழக்கத்தில் மறைந்திருந்தாலும் அது சங்க இலக்கியங்களிலே காணப்படுகின்ற சொல். சொல் தொல்காப்பியத்திலும் சொற்புணர்ச்சி பற்றி சொல்லப்படும் போது வல்லுப்பலகை, வல்லுக்காய் என்பன பற்றி கூறப்படுகின்றது. அந்த ஆட்டத்தின் இயல்புகள் பற்றியெல்லாம் சங்க இலக்கியங்கள் பாடப்படுகின்றது. இந்த வல்லாட்டம் இவ்வாறே இன்று இருப்பது போல அன்று இருக்கவில்லை. அது ஒரு படிமலர்ச்சியினூடாகத்தான் இன்று இருக்கின்றது. பதினாறாம் நூற்றாண்டில் இருந்த வல்லாட்டம் கூட இன்றைக்கு இல்லை. அது காலப்போக்கில் படிமலர்ச்சி அடைகின்றது. அவ்வாறு சங்காலத்தில் இருந்ததும் சரியாக இன்றைய ஆட்டம் அன்று. ஆனால் இதன் தாயாட்டம். ஏன் நாம் வல்லாட்டம் என்று அழைக்க வேண்டுமாக இருந்தால், வல்லாட்டம் என்று சொல்லும் போது அது ஒரு தூய தமிழ் சொல்லை பயன்படுத்துகின்றோம். இரண்டாவதாக, இதுவரையான வரலாறு, எழுதப்பட்ட வரலாற்றில் குப்தர் காலத்தில் தான் இந்த Chess கேம் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் எங்களுக்கு இப்பொழுது கீழடி அகழ்வாய்வு, வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு போன்ற தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற பல அகழ்வாய்வுகளில் சங்க காலத்தில், அதாவது குப்தர் காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே அந்த ஆட்டக்காய்கள் கிடைக்கின்றன. கீழடி நாலாம் கட்ட அகழ்வாய்வு தமிழ்நாடு அரசின் குறிப்பில் கூட அந்த ஆட்டக்காய்கள் சதுரங்க காய்கள் என்றே குறிப்பிடப்படுகின்றன. எனவே குப்தர் காலத்திலிருந்து சில நூற்றாண்டுகளுக்கு முன் இருக்கின்றது. ஆகவே ஒரு பெயரும் இருந்திருக்க வேண்டும். அவ்வாறு தான் நாம் அந்த பெயரை மீள் உருவாக்கம் செய்திருக்கோம். உண்மையில் அது நாங்கள் கண்டுபிடித்த பெயர் அல்ல, ஏற்கனவே இருந்த சொல், நாம் இடையில் தொலைத்த சொல். எனவே இது தொடர்பாக தான் நான் அந்த வல்லாட்டம் என்ற ஒரு நூலையும் எழுதியிருந்தேன். அந்த சொல் இப்பொழுது பயன்பாட்டுக்கு வருவது சிறப்பானது. ரெண்டு காரணங்கள். ஒன்று, தமிழ் சொல்லை பயன்படுத்துகின்றோம். இரண்டாவது, அதனூடாக நாம் ஒரு இழந்த வரலாற்றினை மீளுருவாக்கம் செய்கிறோம். அதாவது குப்தர் காலத்துக்கு முன்னரே தமிழரிடம் இந்த வல்லாட்டம் இருந்திருக்கின்றது என்பதனை மீளுருவாக்கம் செய்கிறோம்.
இந்த வல்லாட்டம் என்ற பெயர் எவ்வாறு இப்ப நீங்கள் இந்த Chess நீங்கள் இந்த நீங்கள் ஒரு தமிழ் ஆய்வறிஞராகவும் இருக்கின்றீர்கள். இந்த சொற்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை பேசுகின்றீர்கள். எங்களுடைய எங்களுடைய இந்த வலையொலி வலையொலியில் கூட வல்லாட்டம் தொடர்பாக ஒரு விரிவான அந்த பெயர் தொடர்பாக ஒரு விரிவான பதிவினை நீங்கள் மேற்கொண்டிருந்தீர்கள். அதை மக்கள் நீங்கள் எங்களுடைய வலையொலியிலே பார்க்கலாம். அத்தோடு இந்த இன்று இந்த இளைஞர்கள் மத்தியில் அல்லது இங்கு இருக்கின்ற சிறுவர்கள் மத்தியில் இந்த பெயருடைய பயன்பாடை எவ்வாறு எடுத்துக்கொள்கின்றார்கள்?
தொடக்கத்தில் அவர்களுக்கு அது விளங்கப்படுத்துவது சற்று கடினமாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் விளங்கி கொண்ட பின்னர் அதனை ஆர்வத்துடன் எடுத்துக்கொள்கிறார்கள். அண்மையில் கூட நோர்வேயில் உள்ள ஒரு வல்லாட்ட கழகம், அது பெருமளவுக்கு நோர்வேஜியன்களை கொண்டது. அங்கு ஒரு தமிழ் இளைஞர் வெற்றி பெற்றவுடன் அவர் தமிழில் வல்லாட்டம் என்று அதனை முதன்மைப்படுத்துகின்றார்கள். அதே போன்று தமிழ்நாட்டில் ஈழத்தில் அண்மையில் எமது உலக சதுரங்க பேரவையினால் நடத்தப்பட்ட ஒரு போட்டியில் கூட வல்லாட்டம் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த சொல் புழக்கத்துக்கு வருகின்றது. அதனை நாம் இன்னும் அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இது ஒரு தமிழர்களுடைய மரபு சார்ந்த சொல். அதனை தொலைக்காது நாம் சதுரங்கம் என்ற சொல்லுக்கு பதிலாக வல்லாட்டம் என்பதனை பயன்படுத்த வேண்டும்.
நிச்சயமாக ஒரு